அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. குழந்தைகள் வளர்ப்பு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று ஒரு கவிஞன் சொல்லிட்டான். குழந்தைகள் கூட வந்து எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைகள்கிட்ட பேசுவதற்கு பெற்றோர்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். குழந்தைகள் யார்யார்ட்ட பேசுது அப்படிங்கிறதும் வந்து பெற்றோர்கள் வந்து கவனிக்கணும். குழந்தைகள் என்ன படிக்குது, இப்போ செல்ஃபோன் வந்துடுச்சு, செல்ஃபோனில் என்ன பார்க்குது, அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே செல்ஃபோன் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தரணும். அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, நமக்கு கிடைக்காது பிள்ளைக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு கேட்டோன்னே வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த கேட்டோன்னே வாங்கி கொடுக்கும்போது இதுக்கு என்ன ஆகிடுதுன்னா, நம்ம எது கேட்டாலும் அம்மா அப்பா வாங்கி தருவாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப புடிவாத குணம் வந்துடுது. அந்த புடிவாத குணம் வந்து காலப்போக்கில் வந்து முரட்டுத்தனமாக குழந்தைகளை வளருவதற்கு அது காரணமாக இருக்குது. அதனால் எது கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம், நாளான்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் குழந்தைகளுக்கு வாங்கி தரணும். அப்போ தான் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வறுமை என்ன, நம்ம குடும்பம் என்ன, நாம் என்ன செய்கிறோம், இதையெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டியது ஒரு பெற்றோருடைய கடமை. அதுமாரி ஆலய வழிபாட்டுக்கு குழந்தைகளை அழைச்சிட்டு போகணும். தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் வந்து சொல்லித்தரணும். திருக்குறளை வந்து மனப்பாடம் பண்ண சொல்லணும். இப்படி வந்து குழந்தைகளை நாம் வந்து செல்லமாக வளர்க்குறத விட சமத்தாகவும் அறிவாளியாகவும் வளர்க்க வேண்டும். அதுவும் வந்து ஆன்மீகமாக குழந்தைகளை வளர்க்கணும். இறை அருள் என்ன என்பதை குழந்தைகளுக்கு சொல்லி தந்து வளர்க்கணும். அப்போ தான் வருங்காலத்தில் குழந்தைகள் வந்து எதையும் தாங்கக்கூடிய இதயத்தை பெற்று வாழ்க்கையில் வந்து எதிர்நீச்சல் போடுவார்கள்.